எல்லாரும் கை தட்டலாமே.
ஏன்னா யாராவது வீட்டை விட்டு கொடுப்பாங்களா? உங்க நிலத்தை விட்டு கொடுப்பாங்களா? யாராவது இல்ல இல்ல எங்க ஊர்ல இருந்து நாங்க சாமி கும்பிட்ட குலதெய்வம் கோவில், நான் பிறந்து வளர்ந்த அப்பா வீடு, எங்களுடைய நிலம் எல்லாத்தையும் இந்த நாட்டுக்காக தியாகம் செய்த ஊர் கடலூர் மாவட்டம் புவனகிரி இந்த பகுதியில அவ்வளோ நிலத்தை கொடுத்துட்டு இன்னைக்கு மலர்ந்த முகத்தோட உட்கார்ந்துருக்கீங்க. அங்க நமக்கு என்எல்சி கொடுத்தது எதுக்கு? நாட்டுக்கு கரண்ட் வேணும், கரண்ட் வேணும்ன்றதுக்காக தான் கேட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு அங்க வேலை கிடையாது. யாருக்கா வேலை இருக்கா? கிடையவே கிடையாது. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஏதாவது வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க, ஆனா வேலையே கொடுக்கல. டெம்பரரி வேலை கூட கிடையாது. பெரிய பெரிய வீடு இருக்கும், பங்களா வீடு, அதுல முழுக்க வட வெளிநாடு மாநிலத்துல இருந்து வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. நம்ம ஆளுங்க அங்க போய் பெருக்கிறது, துடைக்கிறது, கல்லு வச்சு ஏதாவது கட்டுறது, இதுக்குதான் உபயோகப்படுத்திருக்கிறாங்க தமிழர்களை. இந்த வேலைக்கு தான் கூட்டிட்டு போறாங்க என்எல்சியில. என்எல்சியில கம்மாபுரம் ஒன்றியத்துல வந்திருக்கீங்களா? அங்க கடந்த வருடம் நடந்த போராட்டம் ஞாபகம் இருக்கா? உங்களுக்காக அங்க போராட்டம் நடந்து எத்தனை கேஸ் வாங்கினாங்க எல்லாருக்கும் தெரியும். கறி வெட்டி, அப்புறம் வந்து கற்றாழை, அந்த ஊர் தானே, அந்த ரெண்டு ஊர்ல எல்லாம் நிலம் எடுக்க துணிஞ்சிட்டாங்க. பச்சை பசேல்னு வயல் வெளி, அங்க அப்படியே பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நடுவுல டிராக்டர் டிராக்டர் போக வேண்டிய இடத்துல ஜேசிபி போய் அங்க பல்ல நோண்டி எடுத்துட்டு இருந்தது. அத பார்த்துட்டு இந்த பெரிய பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே அது தெரியாது, உங்க ஊர்க்காரங்களுக்கு அன்னைக்கு காலையில தான் தெரியும். அங்க சென்னையில மருத்துவர் அன்புமணி உங்களுடைய அண்ணன் தான் என்ன பண்ணாரு, இங்க இருக்கிற மாவட்ட செயலாளர் நாலு பேருக்கும் போன் பண்ணி சொல்றாரு, இங்க நிலம் எடுக்க போறாங்க, நீங்க போய் தடுத்து நிறுத்துங்கன்னு. இங்க இருக்காங்க மிகப்பெரிய கடையடைப்பு போராட்டத்தை ஒரே நாள் அறிவிக்கிறாங்க. அன்னைக்கு அந்த ஒரே நாள் அந்த மா அந்த பகுதி முழுக்க கடையடைப்பு செஞ்சாங்க. வணிகர்கள், வியாபாரிகள், அங்க இருக்கிற அத்தனை பொதுமக்களும் கடையடைப்பு செஞ்சாங்க ஒரே நாள். அந்த மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதனால அந்த அந்த நிலம் எடுக்கிறது நின்றுச்சு. உங்க எல்லாருக்கும் தெரியும், அந்த விஷயம் நடந்தப்புறம் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனுக்கு எதிராக அங்க செய்தார்கள். அங்க வஜ்ரா வாகனத்தை எதிர்த்து நம்ம மக்கள்லாம் அடிபட்டாங்க. எல்லாரையும் கொண்டு போய் கேஸ்ல வச்சாங்க. மூன்றாவது சுரங்கம், ஏற்கனவே ரெண்டு சுரங்கம், ஒரு சுரங்கத்திலேயே இவங்க வந்து நிறைய பழுப்பு நிலக்கரியை வெட்டி எடுத்து அதை எரிச்சு ஊர் ஃபுல்லா மாசு பண்ணிட்டாங்களா? என்ன கறி, அந்த நச்சு காத்து தானே சுவாசிக்கிறது, நச்சு தண்ணியை தானே குடிக்கிறது, நச்சு நில நிலமும் நச்சு தன்மையா மாறிடுச்சு, விவசாயமும் பண்ண முடியாது. அப்படிதான் இந்த நிலம் நெய்வேலி வந்து நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் என்எல்சி வந்து இந்த ஊரையே வாழ முடியாத ஒரு மாவட்டமாக மாற்றிவிட்டது. அதான மூன்றாவது சுரங்கத்துக்காக நாலு ஊர்ல ஏலம் எடுத்திருக்கிறாங்க. நாலு ஊரு, அது கூட கடந்த வருடம் நடந்தது. எந்தெந்த ஊரு? வீராணம், மைக்கேல்பட்டி, அதுக்கப்புறம் வந்து பாளையங்கோட்டை, அப்புறம் வந்து அரியலூர். இந்த இந்த ஏரியாலெல்லாம் இந்த நாலு ஊர்ல ஏலம் விட்டுருக்காங்க. யாருக்குமே தெரியாது. நைட்டோட நைட்டா அவங்க ஊரை ஏலம் விடத்துக்கு இருந்திருக்கிறாங்க, யாருக்குமே தெரியாது. அப்ப வந்து இந்த விஷயம் டெல்லியில நடக்குது. ஏல நோட்டீஸ் போட்டுட்டாங்க இந்த நாலு ஊர் மேலையும். எதற்காக? எதற்காக? மூன்றாவது நிலக்கரி சுரங்கத்தை எடுப்பதற்காக. இதுல எவ்வளவு லட்சம் ஏக்கர் போகும் தெரியுங்களா? ஒரு லட்சம் ஏக்கர் நிலத்தை அவங்க என்எல்சி எடுத்துக்குவாங்க. அப்ப அந்த ஒரு லட்சம் ஏக்கர் நிலத்தை வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் விவசாயம் எல்லாம் வீடெல்லாம் விட்டுட்டு நடுராத்திரி ஏதாவது வண்டியில கொண்டு போய் ஏற்றி ஏதாவது ஊருக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அதாவது ஒரு லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களை, மூன்று போகம் விளையும் பூமியை ஏல விடுறாங்க. எதுக்காக? நிலக்கரி சுரங்கம், நிலக்கரி வெட்டி எடுக்கிறதுக்காக. அப்ப வந்து இந்த விஷயம் சென்னையிலையும் தெரியல, தமிழ்நாட்டுல யாருக்குமே தெரியல. மருத்துவர் அன்புமணி அவர்களுக்கு மட்டும்தான் தெரியுது. அதற்காக பாராளுமன்றத்துல பேசி அந்த விஷயத்தை வந்து வெளியில கொண்டு வர்றாரு. அப்ப சென்னையில சொல்றாங்க, இந்த மாதிரி நாலு ஊரை ஏலம் எடுக்க போறாங்க இந்த புவனகிரி கடலூர் மாவட்டத்துல அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க சட்டமன்றத்துல எல்லாம் கேலி பேசுறாங்க. இதே மாதிரிதான் சொல்லுவார் அன்புமணி, அதெல்லாம் யாரும் எடுக்க போறது இல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்கலன்னு போய் சொல்றாங்க. அப்புறம் ஆதாரத்தோட ஏல நோட்டீஸ், ஏல நோட்டீஸ் தெரியணுமா? பேப்பர்ல வரும் ஏல நோட்டீஸ் எல்லாம் அதெல்லாம் எடுத்து போய் காமிச்சு இதை பாருங்க, ஆதாரத்தோட சொல்றோம், கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த நாலு ஊரையும் ஏலம் விடுறதுக்கு டெல்லியில இருந்து போட்டாங்க, இங்க இவங்க சும்மா இருக்காங்கன்னு சொன்ன அப்புறம் தான் ஐயோ எங்களுக்கு யாருமே சொல்லவே இல்லையே, அதிகாரிகள் கூட எங்களுக்கு சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்புறம் தடுத்து நிறுத்துறாங்க. என்ன இது, என்ன நடக்குதுன்னு கூடவா உங்களுக்கு எல்லாம் தெரியாது? இதை இரவோடு இரவாக இந்த நாலு ஊரையும் காலி பண்ணிட்டு அந்த ஊர் மக்களை எல்லாம் கொண்டு போய் ஏதாவது ஒரு வண்டியில ஏத்தி பக்கத்துல எங்கன்னா தள்ளிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க நடத்தி செய்துட்டே இருக்கிறோம். ஒரு லட்சம் இல்ல, ஒரே ஒரு ஏக்கர் நிலத்தை கூட அவங்களால கை வைக்க முடியாது. ஒரு ஏக்கர் நிலத்தை கூட அவர்கள் கை வைத்து எடுக்க முடியாது. இன்னைக்கு அதை தடுத்து வச்சிருக்கிறோம். இல்லைன்னா என்னைக்கோ உங்க நிலத்தெல்லாம் புடிங்க அனுப்பிட்டு இருப்பாங்க. அதனாலதான் மருத்துவர் அன்புமணியா இருக்கட்டும், இந்த சகோதர சகோதரிகளா இருக்கட்டும், எல்லாரும் உங்களுக்காக போராட்டம் பண்ணி சண்டை போட்டு கேஸ் வாங்கிட்டு இங்க உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா இந்த என்எல்சி இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, யாருக்கும் தெரியாம காசு அப்ரூவ் பண்ணி என்எல்சி போர்டுல மூன்றாவது நிலக்கரி சுரங்கம் எடுக்க அனுமதி பெற்றிருக்கிறாங்க. என்எல்சி போர்டுல வச்சு அனுமதி பெற்று காசு அதுக்கு ஒதுக்கி இருக்காங்க. என்னைக்கா ஒரு நாள் வந்து உங்க நிலத்தெல்லாம் எடுக்கிறதுக்கு அவங்க தயாராயிட்டாங்க. ஆனா அதற்கு தமிழக அரசாங்கம் மௌனமா இருந்தா பத்தாது, கண்டிப்பாக குரல் கொடுத்து இந்த விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும். அது நாங்க எப்பயும் உங்களோட இருக்கிறோம். அன்புமணி அவர்கள் கண்டிப்பாக அவங்க பின்னாடி இருக்கிறாரு. ஒரு புடி மண்ணை கூட எடுக்க முடியாது, ஒரு புடி நிலத்தை கூட அங்கிருந்து அவங்களால எடுக்க முடியாது. எப்படி அப்ப ஒரு பெரிய போராட்டத்தை பண்ணி தடுத்து நிறுத்தணுமோ, இன்றைக்கும் அந்த போராட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் நானும் உங்களோடு தயாராக இருக்கின்றேன். கண்டிப்பாக ஒரு பிடி மண்ணை கூட எடுக்கவே முடியாது. அதே போல இவ்வளோ என்எல்சி பத்தி இவ்வளவு நேரம் பேசிட்டோம், உங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து நம்மளுக்கு பதினெட்டாயிரம் மெகாவாட்டு தான் தேவையாம் மின்சாரம். ஆனா எவ்வளவு நம்ம தமிழ்நாடு உற்பத்தி பண்ணுது தெரியுமா? முப்பத்தாறாயிரம் மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி பண்ணுது. என்எல்சி வெறும் ரெண்டாயிரத்தி இருநூறு மெகாவாட் தான் உற்பத்தி பண்ணுது. அதுலயே அறுநூறு மெகாவாட்டை தமிழ்நாட்டு கொடுத்துட்டு மிச்சம் வெளி மாநிலத்துக்கு கொடுத்துட்றாங்க. இதுக்கு எதுக்கு என்எல்சி? இவங்க ஏன் நமக்கு தேவை? அவங்கள முதல்ல வீட்டுக்கு அனுப்பணும். தேவையே கிடையாது அவங்க இந்த ஊருக்கு. முதல்ல அனுப்பி விட்டுணும். வேலையும் கொடுக்க மாட்டீங்க, எங்க இடத்தையும் எடுத்துக்கிட்டீங்க, கரண்ட் யாருக்கோ விற்கிறதுக்கு நாங்க ஏன் எங்க இடத்த கொடுக்கணும்? எதுக்கு நம்ம இடத்த அவங்களுக்கு கொடுக்கணும்? கொடுக்கவே கூடாது. அதனால இதை தெளிவா இருங்க. ஏமாத்தி வருவாங்க, ஓட்டு கேட்கறதுக்கு வருவாங்க, அப்ப நல்லா சொல்லி அனுப்புங்க. ஓகேவா? புரிஞ்சுதா? ஓட்டு எப்படி கேட்க வருவாங்க? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உரிமை தொகை, உரிமை தொகை. இது உங்க உரிமையா? எங்க உரிமை எங்க நிலம், எங்க உரிமை என் வீடு, என் உரிமை என் குழந்தைங்களுக்கு படிப்பு, என்னுடைய உரிமை மகளிருடைய உரிமை. இருக்கிறோம் டைமுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்த நீங்களும் என்ன இன்னைக்கு எல்லாரையும் பார்க்கணும், அக்காவை பார்க்கணும், எல்லாரையும் பார்க்கணும்னு நீங்களும் ஆர்வமா வந்திருக்கீங்க. மிகுந்த நன்றி. இந்த பகுதி சேத்தியாத்தோப்பு அப்படின்னாலே ஒரு, அதாவது வெளியில சொல்ல முடியாத ஒரு இது, தியாகம் செய்த பூமின்னு தான் சொல்லணும் இல்லையா? ஏன்னா அதானே என்எல்சிக்காக அதிக நிலங்களை கொடுத்து தியாகம் செய்த பூமி தான் இந்த பகுதி. இந்த பகுதி புவனகிரிமா.
நன்றி.